இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா பெண் சிசு கொலை, அது மட்டும் இல்லாமல் சதி என்னும் உடன்கட்டை ஏறும் பழக்கம், இது ரெண்டை பற்றி பார்க்க போகிறோம். இந்தியாவில் மிக பரவலாக காணப்பட்ட ரெண்டு கொடுமையான விஷயங்கள், பெண்களுக்கு எதிரான விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு தான், பெண் சிசு கொலையும் உடன்கட்டை ஏறும் பழக்கமும். இதில் பெண் சிசு கொலை என்னன்னு பார்த்தீங்கன்னா பெண் குழந்தைகளை பாலின ரீதியாக பார்த்து ஆண் குழந்தையாக இருந்தால் வளர்க்குறது, பெண் குழந்தையாக இருந்தால் கள்ளிப்பால் ஊற்றி கொன்னுடுறது, இதை தான் பெண் சிசு கொலை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். எதுக்காக இந்த பெண் சிசு கொலை நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வறுமையின் காரணம், பெண் குழந்தைகளை வளர்க்க முடியாது அப்படின்ற வறுமையின் காரணமாகவும், அது மட்டும் இல்லாமல் பெரியவங்களாகி வளர்ந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு உண்டான வரன் கிடைக்காது, திருமண ரீதியாக அவங்களுக்கு கரெக்டான மாப்பிள்ளை வர மாட்டாங்கன்றதுக்காகவும், அப்படியும் மீறி கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்கன்னா வரதட்சணை கொடுமை, இந்த கொடுமைகளை எல்லாம் தடுக்கிற விதமாக தான் என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பெண் சிசு கொலை அப்படின்ற குழந்தைகளை, பெண் குழந்தைகளை கொல்ற ஒரு திட்டம் இருந்துச்சு. அதை வந்து என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா பெண் குழந்தைகளை கொல்றது குற்றம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் நடைமுறையில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அரசாங்க ரீதியாக கருவில் இருக்கிறது ஆணா பெண்ணா அப்படின்ட்டு கண்டுபிடிச்சு சொல்றவங்க சட்டப்படி தண்டிக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுது, மருத்துவர்களை தண்டிக்கப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் பெண் குழந்தைகளை காக்கும் விதமாக குப்பை தொட்டியில குழந்தைய போட்டுறது, அதுக்கப்புறம் பெத்த குழந்தைய எங்கேயாச்சும் தூக்கி போட்டு போயிடுறது, அந்த மாதிரி இருக்கிற குழந்தைங்களை காப்பாற்றுற விதமாக அரசாங்கம் வந்து தொட்டில் குழந்தை திட்டம் அப்படின்ற ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்குது. இப்போ பெண் சிசு கொலை முடிஞ்சு போச்சு. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா வங்காளம் இந்த பகுதியில தான் பரவலாக காணப்பட்டுச்சு. சதி அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா உடன்கட்டை ஏறும் பழக்கம். அதாவது சதி என்னும் உடன்கட்டை ஏறும் பழக்கம் எப்படி இருந்துச்சுன்னா இந்துக்களிடையே தான் அதிகமாக காணப்பட்டுச்சு. இந்த பழக்கம் வந்து இந்துக்களிடையே கண்மூடித்தனமான மூட நம்பிக்கையா இருந்துச்சு. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா கணவனை இழந்த பெண்கள் அந்த கணவனின் உடலை வந்து தீயில எரிக்கக்கூடிய தீயில அவங்களா குதிச்சு அவங்க உயிரை மாய்ச்சிக்கணும், அந்த சிதையில தீயில குதிச்சு அவங்க உயிரை மாய்ச்சிக்கணும். அப்படி அவங்க குதிக்காத பட்சத்துல அவங்களோட உறவினர்களே அந்த பெண்ணை அந்த தீயில தள்ளி விட்டு கொன்றுவாங்க. இது சதி என்னும் உடன்கட்டை ஏறும் பழக்கம். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா கணவனை இழந்த பெண்களுக்கு வந்து வாழ்றதுக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருந்தாங்க. இது இந்துக்களிடையே இருந்த ரொம்ப கண்மூடித்தனமான மூட நம்பிக்கையா இருந்துச்சு. இதை வந்து அப்போ 1815 முதல் 1818 காலகட்டத்தில் அப்போ வங்காளத்தின் ஆளுநராக இருந்த governor general sir William Bentinck பிரபு அப்படின்றவர் அப்போ ஆட்சி செஞ்சுட்டு இருந்தார். அவரோட காதுக்கு போகுது. இந்த 1815ல இருந்து 1818 காலகட்டத்தில் அந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் மட்டும் வருஷம் இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் 379 பேர் முதல் 839 பேர் வரைக்கும் இறந்தாங்க அப்படின்ட்டு கவர்னர் ஜெனரலுக்கு அவருக்கு காதுக்கு போகுது, வில்லியம் பெண்டிங் பிரபு காதுக்கு போகுது. அப்படி இருக்கும்போது அவர் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா 49 பேர் இருக்கிற 5 வக்கீலுங்க இருக்கிற ஒரு குழுவை நியமிச்சு இதை பத்தி தீர்மானம் போடுறாரு, இதை பத்தி விவாதிக்கிறாரு. அப்படி விவாதிக்கும் போது இது ரொம்ப கொடுமையா இருக்குது, மனித இனத்துக்கே எதிரான சதியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து இதை தடை விதிக்கிறார். எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1829 சதி என்னும் உடன்கட்டை ஏறும் பழக்கம் முற்றிலுமாக ஒழிக்கப்படுது.